அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலம் விஜயபுரா இந்தி நகரில் வசித்து வருபவர்தான் பீரப்பா. இவருடைய மனைவிதான் சுனந்தா. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் உள்ளது. தற்போது வாடகை வீட்டில் வசித்து வருகிறார்கள். போலீசாரின் கூற்றுப்படி சுனந்தாவுக்கு சித்தப்பா கயத்தகேரி என்ற நபருடன் கள்ளத்தொடர்பு இருந்துள்ளது. இந்த உறவுக்கு தடையாக இருந்த கணவரான பீரப்பாவை கொல்ல சுனந்தா திட்டமிட்டும் இருக்கிறார். இதனால் ஒரு இரவு பீரப்பா தூங்கிக் கொண்டிருந்த போது சுனந்தா தனது காதலான சித்தப்பா மற்றும் அவரது நண்பனை வீட்டிற்குள் அனுமதித்துள்ளார். இருவருமே சேர்ந்து பீரப்பாவின் மார்பில் அமர்ந்து கழுத்தை நெரித்து கொல்ல முயன்றுள்ளனர். உடனே சுதாரித்து கொண்ட பீரப்பா அவர்களை எட்டி உதைத்த சத்தம் கேட்டு வீட்டு உரிமையாளர் கதவை தட்டியுள்ளார். அப்போது பீரப்பாவின் 8 வயது மகன் கதவை திறந்ததும் சித்தப்பாவும் அவரது நண்பனும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் பீரப்பா நடந்த சம்பவத்தை வீடியோவாக வெளியிட்டு தனது மனைவியின் மீது புகாரும் அளித்திருக்கிறார். அதன் பேரில் சுனந்தாவை போலீசார் கைதும் செய்தனர். தலைமறைவாக உள்ள சித்தப்பா மற்றும் அவரது நண்பனையும் போலீசார் தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். இதற்கிடையில் சித்தப்பா எங்கிருந்தோ வெளியிட்ட ஒரு வீடியோவில் இந்த கொலை திட்டத்தை சுனந்தாதான் வகுத்ததாகவும் அவர்தான் அந்த நாளையும் நேரத்தையும் தேர்ந்தெடுத்ததாகவும் அந்த வீடியோவில் அவர் கூறியிருக்கிறார். இந்தி சாகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடைபெற்றுக் கொண்டும் இருக்கிறது.